தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த கான்டென்ட்டை நீங்கள் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி முடிச்ச பிற்பாடு, ஓ ஜியோ பாலிட்டிக்ஸில் இந்தியா இல்லாமல் எந்த நகரும் இருக்காது போல இருக்கே, ஆனாலப்பட்ட அமெரிக்கா கூட இந்தியாவோட நட்பை பெருக்கி கொண்டு போகிறது இவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக இருக்குன்ற விஷயம் உங்களுக்கே புரிஞ்சிடும். இதுக்கு முன்னாடி நான் இந்தியாவை பற்றி பெருமையாக பேசும்போதெல்லாம் பல நாடுகளில் இருக்கவங்களே சொன்னீங்க, நீ ஒரு இந்தியன் ப்ரோ, அதனால் இந்தியாவுக்கு சப்போர்ட்டாக தான் பேசுவோம் அப்படின்ட்டு. நான் பேசலாம் சரி, அமெரிக்கா இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். House Foreign Affairs South and Central Asia sub committee ஆக்சுவலாக இவங்களோட ஒரு ஹியரிங் ஒன்று இப்போ நடந்துச்சுங்க. அதில் யூஎஸ் ரெப்ரசன்டேட்டிவ் பில் ஹொய்சிங்கர் இருக்கார்ல, இவரும் கலந்துக்கிட்டு பல விஷயங்களை பேசினாப்ல. முக்கியமான தலை வராங்க, ஓகேவா? என்னென்ன சொன்னார் தெரியுமா? இது போல் இந்தியா எஸ்சிஓ மாநாட்டில் கலந்துக்குச்சு. எங்கே? சைனா நடந்த மாநாடு, இந்த ஷாங்காய் கோஆப்ரேஷன் ஆர்கனைசேஷன், இதில் கலந்துக்குச்சு. ஒன்று. அப்படியே கட் பண்ணிங்கன்னா விளாடிமிர் Putin இந்தியாவுக்கு வராரு. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் நடந்திருக்க கூடாது, ஆனால் நடந்துருச்சு. இது இந்தியாவாக பார்த்து பண்ண மாதிரிலாம் தெரிலங்க, நாம் பண்ண வச்சிட்டோம், அமெரிக்கா பண்ண வச்சிடுச்சு. இந்த ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள் நாம மட்டும் இந்தியா கூட நெருக்கமாக இருந்திருந்தோம்னாக்கா நடக்க விட்டுருக்க மாட்டோம். ஆனால் இப்போ நடந்துருச்சு பார்த்தீங்களா? நாம் இந்தியாவை விட்டு எவ்வளோ விலகி இருக்குன்ற உண்மை இப்போ ஒவ்வொரு அமெரிக்கனும் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், நாம கவலையோடு புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்னு பில் ஹொய்சங்கா அங்கே சொல்லியிருக்காப்ல. இதோடு நிறுத்தல. இந்தியா அமெரிக்கா உறவு இருக்குல்ல, இது ஏதோ ஜஸ்ட் மற்ற நாடுகள் கூட இருக்க உறவு மாதிரிலாம் கன்சிடர் பண்ணுறாதீங்க. இது வெறும் ஜஸ்ட் இம்பார்ட்டன்ட் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு டேர்ம் பண்ணிடாதீங்க. வெரி வெரி இன்டெக்ரல்னு சொல்கிறாரு. டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில் அமெரிக்கா ஒரு நாடு கூட இணக்கமாக இருக்கிறது சார்ந்து அப்படி நெஞ்சு நிறுத்தி பெருமையாக சொல்லிக்கணும் அப்படின்னா அது இந்தியா தான். அப்பேற்பட்ட நாடை நம்ம பகைச்சிக்கிட்டு இருக்கிறது கரெக்டாக இருக்குமா? ஒவ்வொரு அமெரிக்கனும் அந்த நிர்வாகம் இருக்குல்ல, அமெரிக்க நிர்வாகம், இதை பற்றி புரிஞ்சுக்கணும். இந்தியாவுடனான அந்த உறவு இருக்குல்ல, இதை கண்டிப்பாக நம்ம பேணணும் அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கணும். அமெரிக்கா இந்தியாவை டெம்பரவரி பார்ட்னராக பார்க்கவே கூடாது. அப்படி பார்த்தாலும் தப்பு தான். அமெரிக்காவுக்கான நிரந்தரமான ஒரு நாடா, நட்பு நாடா இந்தியா எப்பவுமே இருக்கணும். நாம அதை தவறிடக்கூடாது. இதுக்கப்புறமாச்சும் எந்த தவறுகளும் ஏற்படாமல் பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காப்புல. ஒருத்தர் மட்டும் கிடையாது, இந்தா இவங்களும் தான். இவங்க பேர் கம்லகர் டவ், காங்கிரஸ் உமன். இவங்களும் இந்த யூஎஸ் ஃபாரின் பாலிசி ஹியரிங் இருக்குல்ல, அதில் கலந்துக்கிட்டு பேசினாங்க. அப்போ ஆக்சுவலாக அவங்களுக்கு பின்னாடி ஒரு ஃபோட்டோவும் பிளேஸ் பண்ணிட்டாங்க. அது என்ன ஃபோட்டோ தெரியுமா? ஒன்றும் குழம்பிடாதீங்க, இந்த இருக்குல்ல இந்த ஃபோட்டோ தான். நம்ம விளாடிமிர் Putin அவர்களும் Modi அவர்களும் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ இருக்குல்ல, புட்டினோட இந்தியா பயணத்தினப்ப அந்த ஃபோட்டோ தான் இது. இந்த பக்கம் இறங்கிட்டு அவங்க என்ன தெரியுமா பேசினாங்க?
இது போல் இந்த போஸ்டர் இருக்குல்ல எனக்கு பின்னாடி, இது ஏதோ வெறும் ஒரு போஸ்டர்னு நினச்சிடாதீங்க. ஆயிரக்கணக்கான வார்த்தைகளை உள்ளடக்கின, ஆயிரக்கணக்கான அர்த்தங்களை உள்ளடக்கினது தான் இந்த ஒரு காட்சி. ட்ரம்ப் ஏதோ நோபல் பரிசு சார்ந்து அது இதுன்னு ஓடிக்கிட்டு இருக்காருல்ல, ஆக்சுவலாக இந்தியாவை ரஷ்யாவுக்கு ரொம்ப இணக்கமாக கொண்டு போயிட்டார் பாருங்க ட்ரம்ப். அதுக்காக வேணா அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசை கொடுக்கலாமே தவிர மற்றபடி அவரோட வேலைகளை இது ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்தலாம் நம்ம நோபல் பரிசு சார்ந்தெல்லாம் அவர் கொடுக்கவே கூடாதுங்க. ஏன்னா இந்தியா அமெரிக்காவோட முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர், அவங்கள நம்ம கழட்டி விட்டு என்னத்தை சாதிக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
Trump's policies towards India can only be described as cutting our nose to spite our face. And this is doing real and lasting damage to the strategic trust and mutual understanding between our two countries. Because let me be clear, being a coercive partner has a cost. And this poster is worth a thousand words. You do not get a Nobel Peace Prize by driving U S strategic partners into the arms of our adversaries. We must move with incredible urgency to mitigate the damage that this administration has done to the U S India partnership and return to the cooperation that is essential to U S prosperity, security, and global leadership. Congress understands the stake of this relationship on a bipartisan basis, and I thank the chair for providing the opportunity to get that on the record today. I look forward to a robust discussion, and I yield back.
இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஓப்பன் அப் பண்ணிடுறேன். ஆக்சுவலாக இந்தியாவில் putin அவர்கள் இந்த பேட்டி கொடுத்தாரு, ஞாபகம் இருக்கா? நாமளே இதை பற்றி ஃபுல்லாக கவர் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக அந்த டைமில் ஒரு மேட்ரை சொன்னாருங்க. ஏன்னா இது ஏதோ ஆர்கஸ்ட்ரேட் பண்ணப்பட்டது, நாம் விரும்பி எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அது கிடையாது. சம்மந்தப்பட்ட புட்டினே சொன்னால் ஒத்துப்பீங்களா? putin என்ன தெரியுமா சொன்னார்? ஒன்றும் இல்லைங்க, ஒரே காரில் நானும் பிரதமர் Modi அவர்களும் பயணிக்கணும், அதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்ற ஐடியாவை கொடுத்தது நான் தான் சொல்லியிருக்காரு. ஸோ நாம வாலண்டியராக கேட்கல, விளாடிமிர் putin இந்த ஐடியாவை கொடுத்து அதை எக்ஸிக்யூட்டும் பண்ணியிருக்காரு. சரி சார், எதுக்காக சார் இந்த ஐடியா கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டப்ப putin என்ன தெரியுமா சொன்னார்? ஏங்க, மற்ற நாடுகள் மாதிரி நம்ம நட்புறவு இந்தியாவும் ரஷ்யாவும் நம்ம மரபு கடந்த நட்புறவுங்க. அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குல்ல, அது உலக நாடுகளுக்கு அடையாளமாக காட்டணும்னு நினச்சேன், அதனால் ஐடியா கொடுத்தேன், கடைசியில் அவுட்கமாக இந்த ஃபோட்டோ வந்துச்சு அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ என்ன இருக்கு, அமெரிக்காவில் ஃபாரின் பாலிசி சார்ந்து டிஸ்கஸ் பண்ணுற ஹியரிங் அப்பவே இதை பற்றி பேசுகிறாங்க. இதுதான் சொல்கிறேன் உலகத்திலேயே தலை சிறந்த பொலிட்டிஷியன் புட்டின்னு சொல்லிட்டு. எங்கே காய் நகர்த்தினா எங்கே போய் நிற்கிது பார்த்தீங்களா? கரெக்டாக சின்ன மூவ் தான் பண்ணுறாப்புல. ஆனால் அமெரிக்காவில் பல பேரும் கதறிக்கிட்டு இருக்காங்க, ஆஹா இது போல ஆயிடுச்சு, இந்தியா ரஷ்யா எவ்வளோ உறவா நெருக்கமாக இருக்காங்களே அப்படி அப்படின்னு அவங்க இப்போ புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க மக்களே, இவங்க உட்பட பல பேர் சொல்கிறாங்களே, சைனா கிட்டையும் ரஷ்யா கிட்டையும் இந்தியாவை இந்த அளவுக்கு நெருங்க விட்டதே அமெரிக்கா தான், நம்ம பண்ண தப்பு தான் சொல்லிட்டு. அதுதான் உண்மை. இதை தான் பல மாதங்களா நம்மளும் இங்கே கற்றுக்கிட்டு இருக்கோம். அட்லீஸ்ட் இப்பயாவது அமெரிக்காவுக்கு அறிவு வந்துச்சு. சார் ரைட்டு. ஆமி பேரா யூஎஸ் ரெப்ரசன்டேட்டிவ்ங்க. ஆக்சுவலாக இவர் ட்ரம்ப்போட ரொம்ப முக்கியமான எய்டு. இவர் இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு?
இந்தியா நினைச்சா இந்த யுக்ரைன் போர் இருக்குல்ல, அதை முடிவுக்கு கொண்டு வர முடியும்னு சொல்றாரு. இந்தியாவில் இருக்கவங்க சொல்றது இல்ல, ஒரு யூஎஸ் ரெப்ரசன்டேட்டிவ் இந்த விஷயத்த சொல்றாப்ல. ஸோ அமெரிக்கன்ஸுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கு, அங்கே பாலிடிக்ஸ்ல இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, ட்ரம்ப் என்னதான் ட்ரை பண்ணாலும் putin மனசை மாற்ற முடியல, ஆனால் இந்தியா நினைச்சா மாற்ற முடியுன்ற நிதர்சனம் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. இந்தியா ரஷ்யன்ஸை நெகோசியேஷன் டேபிளுக்கு ஈஸியாக கொண்டு வந்துட முடியும். இப்போ இந்தியாவோட தலைவர் putin கிட்ட கேட்குறாருன்னா அவர் மறுக்கவா போறாரு? இல்லைல்ல அப்படின்றாரு. ஆக்சுவலாக இதுதான் இந்தியாவுக்கான சரியான நேரம்னு சொல்றாருங்க. நாம சில வாரங்களுக்கு முன்னாடி பற்றி டிஸ்கஸ் பண்ண ஞாபகம் இருக்கா? இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட்ல அமெரிக்கா கை ஓங்குறதோட இந்தியா கை ஓங்கி நம்ம அந்த பிரச்சனை முடிச்சு வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உலக நாடுகள் திரும்பி பார்க்கும், அமெரிக்காவை ஜியோ பாலிடிக்ஸ்ல பெரிய சக்தியா பார்க்க வாய்ப்பு இருக்குன்னு. அந்த வார்த்தை மரம் இந்த மனுஷன் இப்போ சொல்லியிருக்காரு. குளோபல் ஸ்டேஜில் இந்தியா ஷைன் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்டை மட்டும் இந்தியா முடிச்சு வச்சிருச்சுன்னா இதை விட பெஸ்ட்டான விஷயம் இந்தியாவுக்கு வேற என்ன இருக்க போகுது அப்படின்னு கேட்டிருக்காரு. இவரோட வார்த்தைகள் பழகிட்டோன்றதான் எல்லாரோட பிரார்த்தனையாக இப்போ இருந்துகிட்டு இருக்கு. ஓகே, அமெரிக்காவில் எந்த அளவுக்கு இந்த விஷயம் பேசப்பட்டு இருக்கு putin வருகை சார்னு ஃபுல்லாக பார்த்தாச்சா அந்த எதிரொலியை? இப்போ திரும்ப யுக்ரைன் இஷ்யூக்கு வருவோம். ட்ரம்ப் இருக்கார்ல, சமீபத்தில் என்ன சொல்லிட்டாப்ல, ஏங்க நான் டிசப்பாயிண்டடாக இருக்கேங்க, என்ன ப்ரப்போசலை முன் வச்சாலும் ஜெலன்ஸ்கி வேணா வேணா வேணான்னு ஒதுக்கிட்டே இருக்காரு, எனக்கு சரியா படலை, போர் நடந்தாலும் தேர்தலை நடத்தணும் அப்படின்னு வார்த்தைகளை விட்டாரு ட்ரம்ப். அதான் யுக்ரைனில் போர் நடந்துட்டு இருக்கும் போது மார்ஷல்லாம் அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க, ராணுவ சட்டம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தேர்தலாக ஒன்றும் நடக்காது, அப்போ யார் அதிபராக இருக்காங்களோ அவங்க தான் போர் முடிவு வரைக்கும் அதிபராக இருப்பாங்க. இதை பயன்படுத்தி தான் ஜெலன்ஸ்கி இன்னும் அந்த சீட்டில் இருக்காப்புல. ஜெலன்ஸ்கி பதிலாக வேற யாரும் அந்த சீட்டில் இருக்காங்கன்னா இன்னத்துக்கு போர் முடிஞ்சிருக்குமா முடிவடைஞ்சிருக்காதா? நீங்களே மனசை தொட்டு கேட்டு பாருங்க அந்த கேள்வியை. ஸோ ட்ரம்ப் இதை மனசில் வச்சு தான் சொன்னார், தேர்தலும் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக ஜெலன்ஸ்கி அந்த சீட்டில் இருக்க மாட்டார், வேற யாருன்னா வந்துருவாங்க, அப்புறம் நம்ம ஈஸியாக நெகோஷியேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவர் பிளான் பண்ணிட்டு இருக்காரு. ட்ரம்ப் அந்த வார்த்தைகளை சொன்னார்ல, ஜெலன்ஸ்கி உடனே ரியாக்ட் பண்ணியிருக்காரு. இப்போ என்ன தெரியுமா சொல்றாரு, தேர்தல்னு நடத்தணும், ரைட்டு, நடத்திடுறேன்னு சொல்லியிருக்காரு, நான் நடத்திடுறேன், ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், அமெரிக்கா எங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பீங்களான்னு கேட்குறாரு. It means Russia அந்த எலெக்ஷன் டைம்ல அட்டாக் பண்ணுச்சுன்னா, இல்லைன்னா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அட்டாக் பண்ணுச்சுன்னா, அவங்க நிறைய நிலங்கள் எடுத்துட்டாங்கன்னா யார் பொறுப்பு? எங்க யுக்ரைன் படம் தான் இன்னும் ஃபுல்லாக நிலத்தை பாதுகாத்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ரஷ்யா திரும்ப அந்த தேர்தல் நேரத்தை பயன்படுத்தி நிலத்துல எடுத்துக்காதா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆனால் ரியாலிட்டியை புரிஞ்சு பாருங்களேன், ரஷ்யா ஆல்ரெடி நிலங்களை கேப்சர் பண்ணிடுச்சு. இருபத்தோரு பர்சன்ட் நிலம் வரைக்கும் இப்போ ரஷ்யாவோட கையில் இருக்கு. இப்போ யுக்ரைன் சோல்ஜர்ஸ் அவ்வளோ களத்தில் இருக்காங்களே, அப்போ மட்டும் எப்படி ரஷ்யாவால் இவ்வளோ நிலங்களை பிடிக்க முடிஞ்சது? ஸோ ஜெலன்ஸ்கி சொல்ற அந்த விளக்கத்தை ஏற்க முடியுதா உங்களால்? சரி ரைட்டு, சரின்னா சொல்லுங்க, தொண்ணூறே நாட்களுக்குள்ள ஒட்டுமொத்த எலெக்ஷனை நான் நடத்தி முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமெரிக்கா இது ஓகே சொல்லுன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா எலெக்ஷன் வரைக்கும் பாதுகாப்பு கேட்டால் பரவாயில்ல, அமெரிக்கா கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாங்க. ஆனால் எலெக்ஷன் முடிஞ்சும் செக்யூரிட்டி கேரண்டி அமெரிக்கா மட்டும்தான் கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு அமெரிக்கா தலை சாய்க்கவே சாய்க்காது. கிரெம்லின் செய்தி தொடர்பாளர் இருக்கார்ல டிமிட்ரி பெஸ்கோ, இவர்கிட்ட ரிப்போர்ட்டர்ஸ் கேட்டாங்க, சார் இது போல ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்காப்லையே தேர்தல் நடத்த ரெடியா இருக்கு அப்படின்ட்டு, இதை பத்தி எதனா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டாங்க. அவரோட நேரத்தில் ரியாக்ட் பண்ணியிருக்காரு, எலெக்ஷனா அப்படியா, இல்லைங்க இது வரைக்கும் எங்களுக்கு இதை பத்தி தெரியல அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இவர்கிட்ட ஜெலன்ஸ்கி சொன்ன விஷயம் இன்னும் போய் சேரலன்னு மட்டும் தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, ஏங்க அவர் இப்போ சொன்னாரா இல்லையோ, ஆனால் விளாடிமிர் Putin இதைத்தான் ரொம்ப காலமாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த அதிபர் பதவிக்கு ஜெலன்ஸ்கி பொருத்தமான ஆள் கிடையாது, அந்த சீட்டுக்கு இன்னொருத்தர் வரணும்னு Putin அப்போதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. அட்லீஸ்ட் இப்பயாச்சும் புரிஞ்சிச்சு அவங்களுக்கு, அது வரைக்கும் சந்தோஷம். அமெரிக்கா கிட்ட இதை பற்றி நாங்கள் பேசுவோங்க, ஏதோ எலெக்ஷன் நடத்ததா ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்காருல, அதை பற்றி பேசுவோம், சீக்கிரமே நிரந்தர தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நான் உட்பட நம்ம எல்லாருமே நம்புவோம் அப்படின்னு அவர் இப்போ சொல்லியிருக்காரு. அண்ட் இந்த நேரத்தில் தாக்குதலாக மட்டும் இருந்துடக்கூடாது, இதை நாமெல்லாம் பிரார்த்தனை பண்ணுவோம். யுக்ரைன் பண்ண தாக்குதலாக கண்டிப்பாக இருந்துடவே கூடாது. இந்த ரஷ்யாவோட சென்ட் பீட்டர்ஸ்பர்க் இருக்குல்ல, அங்கே இருக்க மிகப்பெரிய மார்க்கெட்ஸில் முக்கியமான ஒரு மார்க்கெட்டுங்க, அது கொழுந்து விட்டு எரியுது. அந்த மார்க்கெட் காம்ப்ளெக்ஸ் முழுக்க செம தீ, அணைக்கிறதுல ஒரு வழி ஆகிட்டு இருக்காங்க அங்கே இருக்க அஃபிஷியல்ஸ்லாம். இதில் சில மக்கள் காயம்பட்டிருக்காங்க வேற, ரஷ்ய குடிமக்கள். இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போதைக்கு விபத்துன்ற மாதிரி தான் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் யுக்ரைன் பார்த்த வேலையாக மட்டும் இது இருந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்க, ரஷ்யா இருக்கிற கடும் கோபத்துக்கு இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுவாங்கன்னு. நீ தேர்தல் நடத்துறியோ இல்லையோ, மவனன்ற மாதிரி வேலையை காமிச்சிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும் மக்களை. ஸோ யுக்ரைன் இந்த விஷயத்துல இன்வால்வ் ஆகாமல் இருந்திருந்தா ரொம்ப சந்தோஷம். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசு ஒரே ஒரு வினா இருக்கு, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்தியாவால தான் போரை நிறுத்த முடியும் அப்படின்னு இப்போ உலகமே நினைக்க ஆரம்பிச்சிருச்சுல. ஆப்வியஸாக அமெரிக்கா நினச்சதுன்னா உலகம் நினைக்கிற மாதிரி நினைக்கலாமா? அது என்ன ஹாலிவுட் படங்களை அமெரிக்கா காப்பாற்றுற மாதிரி உலகத்தை காப்பாற்றுற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிறோம்ல, அப்போ இதை எப்படி எடுத்துக்கலாம்? இது எப்படி பார்க்குறீங்க மக்களே? இந்தியா நோக்கி ஜியோ பாலிட்டிக்ஸை மையமாக கொண்டு பல பேர் திரும்பி இருக்காங்க, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா உலகத்துக்கே அகிம்சையை கற்றுக் கொடுத்த நாடுங்க நம்ம, அமைதியை கற்றுக் கொடுத்த நாடு. பல நாடுகள் கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கும் போதும் இந்தியா இன்னும் அமைதி பூங்காவா இருந்துட்டு இருக்குல்ல. இந்த விஷயம் தொட்டு அமெரிக்கர்கள் இப்போ விழிப்புணர்வு அடைஞ்சிருக்காங்களே, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.